ஜாதி மல்லி பூச்சரமே, தங்க தமிழ் பச்சரமே, ஆசையன்னா ஆசையடி, அவ்வளவு ஆசையடி. ஃப்ரெண்ட்ஸ், இது சிவப்பு தேக்கு ஃப்ரெண்ட்ஸ். நானே நான் யூடியூப் ஃபேமிலி தான் ஒரு மேடம் சொல்லி பார்த்தேன். இது பாருங்கள் எப்படி சவந்து போகுது பாருங்கள், கை மருதாணி மாதிரி. இது சிவப்பு நிற தேக்கு. அந்த குருத்து இலையை எடுத்து கையில் தேய்ச்சா இப்படி வருது ஃப்ரெண்ட்ஸ். இதே இன்னொரு செடி எங்கள் வீட்டில் இதே தேக்கு மரம் இருக்குது. இது வந்து வரல, தேய்ச்சா அந்த மாதிரி ரெட் ஆகிறது இல்லை. பாருங்கள் எப்படி ரெட்டாக இருக்குது பாருங்கள் அந்த மரம். இதே இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குருத்து எடுத்து இப்படி தேய்ச்சோம்னா ஒன்றும் கலர் வர்றதில்லை ஃப்ரெண்ட்ஸ். தேக்குலேயே ரெண்டு வெரைட்டி இருக்குது போல இருக்குது. ஆனால் சொல்லும்போதே சொல்லி தான் கொடுத்தாங்க. இது பாருங்கள், இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது. சொல்லும்போதே சொல்லி தான் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிவப்பு தேக்கு இன்னொரு மரமும் வச்சேன், ஆனால் அது சரியாக வராதனால வேரோடு எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இயற்கை காற்று செமையாக இருக்குது. இயற்கை அழகே அழகு. Thank you friends. வாழ்க வளர்க.